Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ponnanganni keerai koottu எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் உள்ள ponnanganni keerai தான். அம்மா வந்து இது ஈவினிங் நேற்று ஈவினிங்கே பறித்து வச்சுட்டாங்க. இன்றைக்கி மார்னிங் கூட்டு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நாங்கள் கீரை வைக்கணும் அப்படின்னா இதை பறித்து தான் வைப்போம். நீங்கள் இப்போ கடையில் வாங்கும்போது அந்த கீரையை வெட்டிட்டு மீதி உள்ள வேஸ்ட்டை வந்து தூக்கி போடாமல் நீங்கள் அது உங்கள் வீட்டில் மண் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் நட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த கீரை வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிரும். அது ஒரு இடத்துல வச்சாலே அடுத்து பக்கத்தில் பக்கத்தில் நல்லா அப்படியே அடர்ந்து படர்ந்து அழகாக வள வளர்ந்துரும். உங்களுக்கு தேவைக்கேற்றப்ப நீங்கள் மேலே உள்ளதை மட்டும் அதை உடச்சி காம்பு உடச்சி உடச்சி எடுத்துருக்கலாம். மீதி உள்ளது அப்படியே நீங்கள் மறுபடியும் அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பறித்து வச்ச கீரையை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் வந்து நிறைய மண் இருக்கும். அதனால நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி அதை எடுத்து நல்லா புழிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் பாசிப்பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்து ஒரு நூறு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கழுவி வச்ச கீரை கூட அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த கீரையை வந்து ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து ஒல்லியாக இருக்கவங்க குண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடல் எடை வந்து அதிகரிக்கும். வேறு வந்து நம்ம நம்மளோட மூளை, இதயம் அது வந்து சுறுசுறுப்பாக செயல்படுறதுக்கு வந்து இந்த கீரை உதவுது. அப்புறம் வாயில் ஏற்படும் துர்நாற்றத்தை வந்து இது வந்து சரி செய்யும். அப்புறம் கண் குறைபாட்டை வந்து சரி செய்யும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த கண்ணுக்கு தான் இந்த கீரை ரொம்ப நல்லது. இல்லை iron, calcium, vitamin A, B, C, புரதம் அப்படின்னு நிறைய சத்து இருக்குது. இந்த கீரையை தொடர்ந்து இருபத்தெட்டு நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா பகலில் கூட நட்சத்திரம் தெரியுமா அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லது கண்ணுக்கு இந்த கீரை. கண் பார்வை கம்மியாக இருக்கவங்க எல்லாருமே இந்த கீரையை சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து இது சரி செய்யும். நம்மளோட சர்மம் வந்து பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த கீரையை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட சர்மம் வந்து பளபளப்பாக தங்கம் போல் மின்னுமா.
அப்புறம் கண்ணில் உள்ள சிவப்பு நீக்குமா. இப்போ வந்து ரொம்ப நேரம் நம்ம மொபைல் இல்லை டிவி தான் பார்ப்போம் பார்க்குறோம், நைட் டைம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு கண்ணில் வந்து சிவப்பாக இருக்கும். ஸோ இந்த கீரையை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த கண்ணில் உள்ள சிவப்புலாம் வந்து நீக்கும். அப்புறம் வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஸ்கின் சம்மந்தமான நோய்கள் வந்து வராமல் தடுக்கும். ஸ்கின்னை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கும். இவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த கீரையில். அதனால எல்லோரும் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் இந்த கீரையை எடுத்துக்கோங்க. அம்மா keerai koottu வைக்கிறதுக்காக பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ பர்விஷ் முழிச்சிட்டான். அவன் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக அப்படியே ஊந்து வாரான். தூக்கத்துலேயே ஊற முடியல, தள்ளாடி அப்படியே மெதுவாக வாரான். மார்னிங் சீக்கிரமாக நாங்கள் முழிக்கிறோமோ இல்லையோ, பர்வீஸ் கரெக்ட் டைமில் முழிச்சிருவான். முழிச்சு அம்மாவை சமையல் பண்ண விடவே மாட்டான். டெய்லி இப்படி தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பான். அப்புறம் பர்வீஷை நான் கொஞ்ச நேரம் தூக்கி விளாட்டு காமிச்சிட்டு இருந்தேன். அம்மா அந்த கேப்பில் வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டாங்க. அடுப்பை ஆன் பண்ணி கீரையும் பாசிப்பருப்பையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும். அது வெந்ததுக்கப்புறம் வெட்டி வச்சு தக்காளி, வெங்காயம், பூண்டு, மஞ்சள் எல்லாத்தையும் போடணும்.
சோறாம சோறு வாங்கிட்டு படு படமே படு. பேனை மக்களே கடிக்குது. நேற்று ஒரு பேனை எடுத்துருந்தா.
இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இனி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா மறுபடியும் கொதிக்க விடணும்.
மிக்ஸி எப்படி சத்தம் போடுது மக்களே?
சொல்லு, இம்பா சொல்லு. இம்பா. ஐயோ நாய் லொல்லல் சொல்லு. லொல்லல்.
எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுருக்கோம். சோத்துக்கிட்டுக்கு லைட்டாக ஊற்றிட்டு இந்த கூட்டை வச்சு சாப்பிட்ற மாதிரி. உங்களுக்கு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி அடுப்பில் நேரம் கொஞ்சம் நேரம் வச்சு தண்ணி நல்லா வற்ற விட்டுக்கோங்க. நல்லா கூட்டு மாதிரி கெட்டியாயிரும். இப்போ ஃபைனலாக வந்து தாளித்து ஊற்றிட வேண்டியதான். சுவையான ponnanganni keerai koottu ரெடி. காலையில் அம்மா தோசை சுட்டாங்க. நான் அந்த தோசை கூட இந்த கூட்டை வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.